ஆவணி மாத ராசி பலன்களில் இப்போ என்ன ராசியை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மிதுன ராசி. மிதுன ராசியை பற்றி டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னாலே ஃபஸ்ட்டு மிதுன ராசி அன்பர்கள் உங்களை பற்றி சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிகமான பேச்சு திறமை, புதன் ஆதிக்கம் இருக்க ராசி, நல்ல புத்திசாலித்தனமாக பல விதத்தில் செயல்படுவீங்க, நிறைய பேர் கூட பழகுவீங்க, நிறைய பேருக்கு நிறைய ஐடியாஸை கேதர் பண்ணி வச்சுப்பீங்க. அதிலிருந்து நீங்கள் ஒன்று பிடிச்சிட்டு புதுசாக சொல்கிற மாதிரி சொல்லுவீங்க. இந்த அளவுக்கு நிறைய சாமர்த்தியம், சாதுரியம் நிறைந்த ராசி இதுதான் மிதுன ராசி. சரி, இந்த மிதுன ராசி ஆவணி மாதம் எப்படி இருக்குது? ஃபஸ்ட்டு உங்களோட பிளானட்ரி பொசிஷன் பார்த்துக்கலாம், சரிங்களா? ஜென்ரலாக வந்து பாருங்கள், உங்களுக்கு பன்னெண்டில் மிதுனத்தில் பெருசாக கிரகங்கள் இல்லை, அது பின்னாடி வரும். மூணாம் பாவத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன், சுக்கிரன், புதன் மூணு பேரும் இருக்காங்க. எட்டாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து மூணாம் பாவத்துலேருந்து நாலாம் பாவம் கேதுவோட இணையிறார் ஆவணி மாதம் எட்டு, ஓகேங்களா? ஒம்போதாம் பாவத்தில் சனி, அவர் நல்லா தான் இருக்கார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பத்தாம் பாவம் ராகு, அவரும் பெரிய டிஸ்டர்பன்ஸ் இல்லை. பன்னெண்டாம் பாவம் வந்து பார்த்திங்கன்னா குருவும் செவ்வாயும் குரு மங்கள யோகத்தோடு இருக்காங்க. ஆவணி பத்து வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் அந்த பன்னெண்டாம் பாவத்துலேருந்து பிரிஞ்சு ஜென்மத்துக்கு வரார், அதாவது ராசியிலே வந்து உட்கார். இதுதான் உங்களோட பிளானட்ரி பொசிஷன். சரி, இப்போ புதன் உங்களோட mithunam அப்படின்னு எடுத்தாலே புதன் தான் ராசி அதிபதி, ஓகேங்களா? மூணாம் பாவம் சூரியன். மூணாம் பாவம் சூரியன் அப்படின்றது வந்து பாருங்க பெருசாக பயம் இல்லை, நம்மளுக்கு தைரியம் வரும், தன்னம்பிக்கை வரும், நம்மளால முடியும், நம்மளால சாதிக்க முடியும், நம்ம சாதிக்கிறதுக்கு தான் பிறந்தோம் அப்படின்ற ஒரு மனோ ஒரு தைரியம் அப்படின்றது அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து பாருங்கள், உங்களுக்கு இந்த மாதம் நல்லா இருக்குது அப்படின்னாலும் நீங்களாக சுயமாக செஞ்சு முடிவு எடுக்கிறது அப்படின்றது வேண்டாம். உங்களோட மென்டாஸ் அப்படின்றது இருப்பாங்க பார்த்தீங்களா, நம்மளுக்கு புத்திமதி சொல்லக்கூடியவங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அம்மா இருப்பாங்க, சிலருக்கு அப்பா இருப்பாங்க, சிலருக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, சிலருக்கு டீச்சர்ஸ் இருப்பாங்க. அந்த மாதிரி மென்டாஸ்னோட ஒரு அட்வைஸ் எடுத்துக்கிறது நல்லது. இது என்னோட ஒரு ஒப்பீனியன், ஓகேங்களா? எந்த விஷயம் முக்கியமான விஷயம் செய்கிறீங்க அப்படின்னா உங்களோட மென்டாஸ், உங்களோட ஆலோசகர்கிட்ட நீங்கள் ஆலோசனை ஒன்று வாங்கிட்டு செய்யுங்க, அது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், இந்த மாதம் ஃபுல்லும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஓரியன்டாக இருப்பீங்க. எங்கள் அப்பா எங்கள் அப்பாவுக்கு இது செய்யணும், எங்கள் அம்மா எங்கள் அம்மாவுக்கு வந்து இதுதான் ரொம்ப பிடிக்கும், அந்த மாதிரி அப்பா மேலே, அம்மா மேலே, தங்கச்சி மேலே, தம்பி மேலே, அண்ணன் மேலே, குடும்பத்து மேலே அதிக பாசம் மேலோங்கும் இந்த மாதம், ஓகேங்களா? அதே மாதிரி பாருங்க பாருங்க பொருளாதார ரீதியாக மேன்மை, முன்னேற்றம், மகிழ்ச்சி, சந்தோஷம். அப்போ என்னென்னா நீங்கள் ஆல்ரெடி ஏதோ ஒரு தொழில் செய்கிறீங்க, நல்லா ஓடுதுங்க, ஓரளவுக்கு ப்ராஃபிட்டாக வருது, நல்லா இருக்குது, குறைன்னு ஒரு பெருசாக இல்லை, எல்லாமே சாப்பாட்டு, துணிக்கு, பேங்க் அசட் எல்லாமே நல்லா இருக்குங்க, ஓகே அப்படின்ற காலகட்டம். நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், தாயார். தாயார் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா தாயார் விதத்தில் பெருசாக திருப்தி அப்படின்றது நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. நீங்கள் என்ன வேணால் அம்மாவுக்கு செஞ்சாலும் அம்மா என்ன என்னத்தை பெருசாக செஞ்சிட்ட, என்னத்தை பொல்லாத மற்ற பசங்கள்லாம் செய்கிறத விடவா நீ அந்த பையனை பார், எதிர் வீட்டு பையனை பார், பக்கத்து வீட்டு பையனை பார் அப்படின்ற மாதிரி தாயாரை திருப்திப்படுத்த முடியாத காலகட்டம் இந்த ஒரு மாத காலகட்டம். என்ன பண்ணிட்ட நீ அப்படின்னு தான் கேட்பாங்க, சரிங்களா?
ஓகே, நெக்ஸ்ட்டு செவ்வாய். செவ்வாய் வந்து பாருங்கள் உங்களுக்கு, அதாவது நான் ஆல்ரெடி சொன்னேன், ஆவணி மாதம் பத்து குருலேருந்து பிரிஞ்சு குருமக யோகத்துலேருந்து பிரிஞ்சு ஒன்றாம் பாவத்துக்கு ஜென்மத்துக்கே போகிறாரு. அப்படி போகிறதுனால என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அவசரம், எல்லாத்துலேயும் அவசரம், டக்கு டக்குன்னு நடக்கணும், ரொம்ப ரொம்ப ஒர்க்காலிக்காக இருக்கிற மாதிரி பயங்கரமாக அவசரம், புயல் வேகத்தில் செயல்படணும் அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி செயல்படாதீங்க, நிதானமாக யோசித்து செயல்படுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம அவசர அவசரமாக அவசர அவசரமாக செய்யும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கே தெரியாமல் நம்ம சில பல தப்புக்கள் செஞ்சுடுவோம். ஸோ அதுக்கு சான்ஸ் கொடுக்காதீங்க. ஸோ அவசரம் அப்படின்றது வேண்டாம், நிதானமாக செய்யுங்க அப்படின்றது என்னோட அட்வைஸ். நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், கவர்மெண்ட் சைடு இப்போ நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைன் கட்டுற மாதிரி வரும். ஐயோ ஃபைன் கட்டுற மாதிரின்னா பெருசாலாம் யோசிக்க வேணாம், ஒரு ஹெல்மெட் போடாமல் போவோம். இப்போலாம் வந்து பாருங்கள், ஹெல்மெட் போடலன்னா டிராஃபிக் போலீஸ்லாம் பிடிக்கிறதே இல்லை, அங்கங்கே இருக்க கேமராஸில் வந்து ரெக்கார்ட் ஆகிடுது, ஃபைன் போட்டுட்றாங்க. அந்த மாதிரி கவர்மெண்ட்டுக்கு ஃபைன் கட்ட வேண்டிய காலகட்டம். அது பெருசாக ஆயிரக்கணக்கில் சும்மா ஒரு நூறுரூபா இரநூறுபா அந்த மாதிரி ஒரு ஃபைனுன்றது வரும். அதனால் வெளியிலலாம் போகிறீங்கன்னா ஹெல்மெட்லாம் போட்டுக்கோங்க, டிராஃபிக் ரூல்ஸ்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஓவர் ஸ்பீடெல்லாம் போகாதீங்க, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வெளியூர் பிரயாணம் அப்படின்றது கொஞ்சம் த அவாய்ட் பண்ணிவிடுங்க. வேறு வழியே இல்லை, வெளியூர் பிரயாணம்லாம் போகணுன்னா கொஞ்சம் பகவானை கும்பிட்டுட்டு போங்க, ஓகேங்களா? இது ஒரு பெனிஃபிஷியல் எஃபெக்ட் கொடுக்கும். இன்னொன்று செவ்வாயினோட இன்னொரு பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய விஷயம் நம்ம பிளான் பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா, இந்த மாதம் இது செய்யணும் இது பண்ணணும் அப்படின்னு. அதுக்கு நிறைய எதிர்ப்புகள் இருக்கும், அத்தனை எதிர்ப்புகளையும் மீறி ஜெயிப்பீங்க. இது வந்து செவ்வாயினோட பொசிஷன். நெக்ஸ்ட்டு சுக்கிர நீச்சம். சுக்கிர நீச்சம் இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தைங்களுக்கு மருத்துவ செலவு அப்படின்றது வரும். குழந்தைகளோட உடல் நலக்குறைவு அப்படின்றது ஏற்படும். குழந்தைங்க வந்து பெருசாக சொல் பேச்சே கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வீடு ஒன்று வச்சுருக்கோம், வீடை ரெனோவேட் பண்ணணும், வண்டி ஒன்று வச்சுருக்கோம், வண்டியை மாற்றணும் அப்படின்லாம் இருந்தால் அந்த விரைய செலவு சுப விரயம் நடக்கும். ஸோ அதெல்லாம் நடக்கும். அட் the same time வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் நீச்சம் பாபரோட கேதுவோடு இருக்கார். அப்போ நம்மளை சுற்றி இருக்க பல ட்ராப்ஸ் நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்கும். யார் யாரெல்லாம் நம்மளுக்கு வலை விரிச்சிருக்காங்க, நம்மளை வந்து ஓரளவுக்கு ஒன்றும் இல்லாமல் பண்ணுறதுக்கு அப்படின்றது புரியக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஜென்ரலாக வந்து பாருங்கள், இந்த mithunam வந்து ஆன் the whole நல்லா தாங்க இருக்குது, கவலைப்பட வேண்டாம். சுக்கிர நீச்சம் அப்படின்னு வருத்தப்படாதீங்க. சுக்கிர நீச்சமாக இருக்கிறது என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சுற்றி யார் யாரெல்லாம் நம்மளுக்கு கெட்டது நினைக்கிறாங்க, கெட்டது செய்ய காத்து இருக்காங்க, கெட்டது செய்ய போகிறாங்க, எந்தெந்த விதத்தில் நம்மளுக்கு ட்ராப் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்றத நம்மளுக்கு க்ளீனாக காமிச்சு கொடுப்பாருங்க. மற்றபடி வேறு ஒன்றும் பயப்பட வேண்டாம். விரைய செலவுகள் இருக்கும், அதை சுப விரயமாக மாற்றிக்கோங்க. ஆக மொத்தம் mithunam நல்லாவே இருக்குது, சூப்பராக இருக்குது. வாழ்த்துக்கள்.
மிதுன ராசி அன்பர்கள் பொதுவாகவே நிறைய ஒரு திறமைகளை உடையவர்களாகவும், நிறைய பேர் பாத்தீங்கன்னா பினான்ஸ், அதாவது நிதி சம்பந்தமான ஒரு வேலை, அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய கம்பெனிக்கு சிஇஓவா இருக்கக்கூடிய ஒரு உத்தியோகம், இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. அரசாங்கத்துல வேலை செய்றீங்கன்னா பேங்கிங், அடுத்து பாத்தீங்கன்னா ஆடிட்டிங், இந்த மாதிரியான ஒரு தொழில்கள் செய்ய கூடியவர்களாக தான் இருப்பாங்க இந்த மிதுன ராசி என்பவர்கள். நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஐடி இண்டஸ்ட்ரீஸ், கார்பரேட் கம்பெனில வேலை பார்க்கக்கூடியவர்களாகவும் இருப்பீங்க மிதுன ராசி என்பவர்கள். ஏன்னா இவர்களுக்கு தான் இந்த தொழில் நுணுக்கங்கள் அதிகமான ஒரு தெரிந்த நபர்களாக இருப்பீங்க. மிதுன ராசி என்பவர்கள் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன ஒரு டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட்டும் கூட அவர்களுக்கு எளிதாக கைவந்த ஒரு கலையாக இருக்கும். நிறைய ஒரு இன்வென்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த மிதுன ராசி அன்பர்கள் நீங்க தயாரிச்சு வெளிவந்ததா தான் இருக்கும் மிதுன ராசி அன்பர்கள். அப்படிப்பட்ட ஒரு திறமைகளை உடையவர்கள் தான் இந்த மிதுன ராசி அன்பர்கள். இந்த மிதுன ராசி அன்பர்கள் நிறைய திறமைகள்னால அந்த திறமைகள் வெளிக்காட்ட முடியாத ஒரு சூழ்நிலையில நிறைய பேர் இருந்துட்டு இருக்கிறீங்க. என்ன திறமை இருந்து எங்களுக்கு என்ன பிரயோஜனம், ஆனாலும் எங்களால எந்த விதமான ஒரு திறமையுமே எங்களால எதுவுமே செய்ய முடிய மாட்டேங்குது. ஒரு சின்ன ஒரு வேலை எனக்கு அந்த ஒரு சின்ன நிறைய திறமைகள் வச்சிருப்பாங்க. ஆனா இந்த மிதுன ராசி என்பவர்கள் ஏதோ ஒரு சின்ன வேலை தெரியாததுனால அவங்களால அந்த இடத்துல ஒரு பெரிய அளவுக்கு வர முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருந்துட்டு இருப்பீங்க மிதுன ராசி அன்பர்கள். இவர்களுக்கு எல்லோருக்குமே பாத்தீங்கன்னா இந்த சூரியன் பெயர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா நிறைய மாற்றத்தை கொடுக்க போகுதுன்னு தான் சொல்லணும். உங்களுடைய முயற்சியில ஒரு நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. சில பேர் பேங்க் இன்ஸ்டிடியூஷன்ல வேலை மாறணும் அப்படின்னு நீங்க ட்ரை பண்ணிருப்பீங்க. ஆனாலும் அதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிருக்காது. அப்படியே வாய்ப்புகள் கிடைத்தாலுமே கடைசி நேரத்துல நீங்க ரிஜெக்ட் செய்யக்கூடிய ஒரு நிலைமையில இருந்திருப்பீங்க. எவ்வளவு பெரிய பெரிய கம்பெனி எல்லாம் இன்டர்வியூ அட்டன் பண்ணி அதுல இருந்து ரிஜெக்ட் ஆகக்கூடிய ஒரு நிலைமையில மிதுனராசி என்பர்கள் கடந்த ஒரு ஆறு ஏழு மாதமாக இந்த மாதிரியான ஒரு அனுபவத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. ஏன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய திறமைகள் வேற, ஏதோ ஒரு சின்ன இடத்துல உங்களுக்கு அந்த தவறுகள் நடக்குது. அந்த தவறுகள் மூலமாக தான் நீங்க அந்த இடத்துல ஒரு ரிஜெக்ட் கண்டிஷனுக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கு. இப்போ இந்த காலகட்டம் இந்த ஒரு மாதத்துல நீங்க எங்கெங்கெல்லாம் நீங்க முயற்சி செய்தீங்களோ, எங்கெங்கெல்லாம் நிராகரிக்கப்பட்டீங்களோ அங்கெல்லாம் நீங்க முயற்சி செய்து திரும்பியும் நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அது கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு. மிதுன ராசி என்பவர்களுக்கு இரண்டாம் இடத்துல அந்த சூரியன் எதனால் வரைக்கும் ஒரு மாத காலகட்டத்திற்கு இருந்தார். இப்போ மூன்றாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மூன்றாம் இடம் பெயர்ச்சி ஆகும் போது உங்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தான் கொடுக்குமே ஒழிய தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை கொடுக்காது. சில மிதுன ராசி என்பவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும். சூரியன் மூன்றாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆனாலும் அவர்களுடைய தசாபுத்தி பலன்கள் படி இவர்களுக்கு சூரியன் பாத்தீங்கன்னா மிதுன ராசி என்பவர்களுக்கு நிறைய பேருக்கு பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய இடமா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கடந்த ஒரு ஆறு மாதமாகவே நிறைய பிரச்சனைகள், அதாவது தொழில் சம்பந்தமான பிரச்சனைகள், அடுத்து பாத்தீங்கன்னா வருமானம் சம்பந்தமான பிரச்சனைகள், சில பேருக்கு குடும்பம் சம்பந்தமான பிரச்சனை, இப்படி இடைவிடாது எல்லா பிரச்சனைகளையுமே இவர்களை ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு நேரமா இருந்திருக்கும். இப்போ உங்களுக்கு இருபத்தைந்து சதவீத அளவிற்கு தான் அந்த பிரச்சனைகள் கொஞ்சமா இருக்கும். ஆனாலும் முழு வளர்ச்சிகள் அதிகமாக காத்துட்டு இருக்குதுன்னு தான் சொல்லணும் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு. யார் யாரெல்லாம் ரொம்ப ஒரு தாழ்மையான ஒரு நிலைமையில இருக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் உங்களுடைய திறமைகள் மூலமாக ஒரு எழுந்து நிற்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த முப்பது நாட்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக தான் இருக்க போகுது. இந்த வாய்ப்புகள் மூலமாக உங்களுக்கு இடைவிடாத பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா ஒரு பண்ணை தொழில்லாம் வச்சு நடத்திட்டு இருப்பீங்க. மிதுன ராசி அன்பர்கள் பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் நீங்க வேலை செய்தாலும் ஒரு சொந்த முயற்சியாக பண்ணை தொழில் வச்சு நடத்துறது, அதே மாதிரி கோழி பண்ணை, மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, அடுத்து தோப்புகள் வைத்து செய்யறது, தென்னை மர தோப்புகள்லாம் வச்சு செய்யறது, இதெல்லாம் வச்சுட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு அந்த தோப்புகள் என்னைக்கு வச்சீங்களோ அன்னையில இருந்து ஒரு நல்ல வருமானம் இருந்திருக்கும். அதன் மூலமாக ஒரு நல்ல வந்துருக்கு. ஆனாலும் இப்போ இந்த காலகட்டம் அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த விவசாயம் சம்பந்தமான பண்ணை தொழில் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இதுல நீங்க உங்களுடைய தொழில்ல ஒரு சின்ன ஒரு முயற்சிகள் எடுக்கணும். அந்த முயற்சியின் மூலமாக உங்களுக்கு மூலதனம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு. ஏன்னா அடுத்த மாசம் உங்களுக்கு அந்த சூரியன் பாத்தீங்கன்னா செப்டம்பர் பதினாறாம் தேதிக்கு மேல உங்களுடைய நான்காம் இடத்திற்கு பிரவேசிக்க போறார். அப்படி இருக்கும்போது அந்த பண்ணை தொழில், விவசாயம் சம்பந்தமான தொழில்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நே- ஏன்னா இந்த மாதத்துல நீங்க என்னென்ன முயற்சிகள்லாம் எடுக்கிறீங்களோ மிதுன ராசி என்பவர்கள் அது எல்லாமே அடுத்த மாதத்துல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு. வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னா மிதுன ராசி என்பவர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா அவங்களுடைய வேலையில ஒரு உயர் பதவிக்காக, ஒரு ப்ரமோஷனுக்காக சில பேர் பாத்தீங்கன்னா அங்க இருந்து நாங்க இந்தியாவுக்கு வந்துடலாமா அப்படின்ற ஒரு டென்ஷன்லயே இருக்கிறீங்க. ஏன்னா உங்களுக்கு மிதுன ராசி அன்பர்கள் அந்த அஷ்டம சனியின் கால பொழுது நீங்க வெளிநாட்டுக்கு போயிட்டீங்க, அங்க உங்களுக்கு ஒரு நல்ல வரவேற்பு எல்லாமே கிடைச்சது. இப்ப பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு ஆறு மாத காலமாக அந்த ஒரு பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கு. என்ன செஞ்சாலும் எங்களுக்கு என்னுடைய அலுவலகத்துல ஒரு பெரிய ஒரு மதிப்பு எதுவுமே இல்லை, ஏதோ நானும் வெளிநாட்டுல வேலை செய்யறேன்ற ஒரு முத்திரையோட இருந்துட்டு இருக்கிறேனே ஒழிய பெரிய அளவுக்கு எனக்கு ஒரு சம்பாத்தியமோ இல்ல வருமானமோ இல்ல அப்படின்னு சொல்றவங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நீங்க அங்கேயே ஒரு வேற வேலைக்கு தேடுறீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேர் உங்களுடைய கம்பெனிலேயே நீங்க இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, ஏன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ப- ஆறு வருஷத்துக்கு மேலாக நீங்க அங்க வேலை செய்றீங்க. அப்படி இருக்கும்போது எனக்கு இங்கேயே கண்டினியூ பண்ணலாமா மேடம் அப்படின்னா தாராளமா கண்டினியூ பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்த மாசம் உங்களுக்கு செப்டம்பர் மேல இருந்து ஒரு நல்ல ஒரு வருமானங்கள் கிடைக்கும். இப்போ நீங்க போடுற முயற்சிகள் எல்லாமே மிதுனராசி என்பவர்களுக்கு அடுத்த மாதத்துல ஒரு நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். சில பேருக்கு குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு மிதுனராசி என்பர்கள் அவர்கள் எல்லோருக்குமே பாத்தீங்கன்னா விவாகரத்து ஆகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிறீங்க. கணவன் மனைவி ஒற்றுமையின்மையோட இருக்கிறீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவியோடைய தேவையில்லாத தொடர்புகள் மூலமாக உங்களுடைய குழந்தைகள் பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க. இது எல்லாமே எங்களுக்கு சரியாகுமா அப்படின்னு பார்த்தோம்னா கணவன் மனைவி குடும்பத்துல இருக்கிறவங்க இந்த மிதுன ராசி என்பவர்கள் நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்காக இந்த மிதுன ராசி என்பவர்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்க வேண்டியதா இருக்கு. அதனால ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாத கால அளவிற்கு கொஞ்சம் ஒத்து போய் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை ஒரு பிரகாசமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. மிதுன ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல அதாவது நிறைய பேர் பாத்தீங்கன்னா இங்க இந்தியால தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவங்க மிதுன ராசி அன்பர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கடன்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க. தொழில் செய்தாலே கடன்கள் அதிகமாக தான் இருக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த கடன்கள், ஒரு கடன் அடைக்கும் போது இன்னொரு கடன், இன்னொரு கடன் அடைக்கும் போது இந்த மாதிரியா வரக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல இருந்துட்டு இருக்கிறீங்க. இவர்களுக்கு எல்லோருக்குமே உங்களுடைய கடனின் அளவு குறையக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா உங்களுடைய தொழில்ல ஒரு மாற்றம் செய்ய போறீங்க. அந்த மாற்றத்தின் மூலமாக உங்களுக்கு வருமானம் கிடைப்பதற்கு இன்னும் ஒரு மாத கால அளவிற்கு இருக்கு. அதனால உங்களுடைய முயற்சிகளை தொழில்ல தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. கண்டிப்பா அது உங்களுக்கு ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த மிதுன ராசி அன்பர்கள். நிறைய பேர் பாத்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு கடந்த ஒரு ஆறு மாத காலத்திற்கு அளவிற்கு பாத்தீங்கன்னா வட்டிக்கு கடன் கொடுக்கறது இந்த மாதிரியான ஒரு விஷயத்துல ஏமாந்து இருக்கிறீங்க நிறைய மிதுன ராசி அன்பர்கள். ஏன்னா அஷ்டம சனியில நீங்க பாதுகாப்பா இருக்கணும் பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு நீங்க கஷ்டப்பட்டு உழைச்ச பணம் எல்லாமே இன்னொருத்தருக்கு கடனா கொடுக்கும்போது நீங்க எந்த விதமான ஒரு டாக்குமெண்ட்டும் வாங்கல. உங்களுடைய ஒரு நற்பெயரின் பேர்ல, அதாவது அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்களுடைய நண்பருக்கு நண்பர், இப்படி நீங்க கொடுத்து கொடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பணமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூன்று லட்சம் ரூபாய் அளவிற்கு உங்களுக்கு வர வேண்டியது இருக்கு. இது எல்லாமே வராம உங்களுக்கு மனதுடைய குழப்பம் பாத்தீங்கன்னா ஏன்டா நம்ம இந்த மாதிரியான ஒரு தவறெல்லாம் செஞ்சோம், நம்ம பாட்டுக்கு சாதாரணமா பேங்க்ல போட்டு வச்சிருந்தா கூட அது இன்னைக்கு நேரத்துக்கு உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்ன்ற ஒரு பேர்ல ஒரு நல்ல வருமானத்தையாவது கொடுக்கணும் கொடுத்துருக்கோம். ஆனா நம்ம அதை விட்டுட்டு ஒரு தவறான ஒரு வழியில கொடுத்ததுனால இன்றைய அளவிற்கு இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு வெளியில பணம் நிறைய பேருக்கு லாக் ஆகிருக்கு, வரவே இல்லை. அது எல்லாமே வந்துருமான்னா இந்த மாதத்துல நீங்க அதற்குண்டான ஒரு முயற்சிகள்லாம் எடுங்க. சில பேர் ரொம்ப சிக்கல்ல இருக்கிறீங்கன்னா, அதாவது லீகலா ஆக்ஷன் எடுக்கும் போது அந்த சிக்கல் எல்லாமே தீர்வதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். சில பேர் இல்ல மேடம் எனக்கு கொடுத்துருவாங்கன்னு தெரியுது, ஆனாலும் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு வாங்குறதுக்கே, போன் பண்றதுக்கே கஷ்டமா இருக்குன்னா அடுத்த மாதம் கண்டிப்பா அது வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு. இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இடமாற்றம் முக்கியமா இருக்கு. இடமாற்றத்தின் மூலமாக நிறைய வாய்ப்புகள் வருவதற்குண்டான ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. அதனால உங்களுக்கு ஏதாவது ஒரு இடமாற்றம் வருதா, இல்ல இடமாற்றம் செய்யணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நீங்க உங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செஞ்சுக்கலாம். உங்களுக்கே தன்னைத்தானே தேடி ஒரு இடமாற்றம் வருதுன்னா தாராளமா நீங்க மூவ் பண்ணிட்டீங்கன்னா அது டெவலப்மெண்ட்டுக்கு உண்டான ஒரு இடமாற்றமாக தான் இருக்க போகுது இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு.